திரு அண்டப்பகுதி. நச்சரவாட்டிய நம்பன் போற்றி, பிச்சு எமை ஏற்றிய பெரியோன் போற்றி, நீற்றொடு தோற்ற வல்லோன் போற்றி, நால் திசை நடப்பன நடாய் கிடப்பன கிடாய் நிற்பன நெறியிச் சொற்பதம் கடந்த தொல்லோன், உள்ளத்து உணர்ச்சியில் கொள்ளவும் படான், கண் முதற் புலனால் காட்சியும் இல்லோன், விண்முதல் பூதம் வெளிப்பட வகுத்தோன். நஞ்சுடைய பாம்புகளை ஆட்டி அடக்கிய நம் தலைவனுக்கு வணக்கம். தன்னிடம் கொண்ட பக்தி மிகுதியால் என்னை பித்தனாக்கிய பெரிய பொருளுக்கு வணக்கம். திருநீறு பூசிய கோலத்துடன் காட்சி தர வல்லவனுக்கு வணக்கம். எல்லா திசைகளிலும் உள்ள இயங்கும் உயிர்களையெல்லாம் இயங்கச் செய்தும் அசையாத ஓரறிவுடைய உயிர்களை ஆங்காங்கே நிலைத்திருக்கச் செய்தும் வாழ்வளிக்கும் இறைவனுக்கு வணக்கம். அடியவர்கள் அவனை போற்றிச் சொல்லும் சொற்களுக்கும் அவை குறிக்கும் பொருள்களுக்கும் அப்பாற்பட்ட பழையோனுக்கு வணக்கம். அன்பர்கள் தம் உள்ளத்து தோன்றும் உணர்ச்சிகளுக்கு கட்டுப்படாதவனுக்கு வணக்கம். கண் முதலிய பொறிகளால் கண்டறிந்து கொள்ள இயலாதவனுக்கு வணக்கம் என்று கூறி வணங்கி அவன் நம் அகக்கருவிகளாகிய மனம், புத்தி முதலியவற்றாலும் அறிய இயலாத தன்மையன் என்றும் வான் முதலான ஐம்பெரும் பூதங்களையும் வெளிப்பட்டு தோன்றச் செய்தவன் என்றும்.